கமெண்ட்ஸில் நீங்கள் கேட்டுக்கிட்டே இருந்த டவுட்டு, நான் போட்ட ஹேர் பேக் வீடியோவில் முட்டையோட மஞ்சக்கருவை அப்படியே சேர்த்துருக்கீங்களேக்கா, அது ஸ்மெல் வராதா அப்படின்ட்டு. கண்டிப்பாக வரவே வராது. நான் போட்ட மாதிரி ஹேர் பேக் போட்டு ஒரு டென் மினிட்ஸ் கழித்து நீங்கள் வந்து நார்மல் வாட்டரில் ஃபஸ்ட்டு ஹேரை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணுற ஷாம்பு இல்லை ஷியக்கா போட்டு ஒன்றுக்கு ரெண்டு தடவை நல்லா தலையை அலசிட்டிங்கன்னா ஸ்மெல் வரவே வராது. நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். அப்புறம் நீங்கள் எப்படி ஹேர் வாஷ் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக அதை நெக்ஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். அடுத்து வந்து ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, ஒரு வாரத்தில் நீங்கள் எத்தனை தடவை ஹேர் வாஷ் பண்ணுவீங்க அப்படின்ட்டு. அது எனக்கு என்னை பொறுத்தது வந்து நான் எப்படி திடீர்னு ஹேர் வாஷ் பண்ணுவேன், ஹேர் பேக் போடுவேன். வாரத்தில் எப்படியும் ஒரு ரெண்டு மூணு தடவை வந்து ஹேர் வாஷ் பண்ணிவிடுவேன். இதே மாதிரி ஏதாவது கொஸ்டின் இருந்துச்சுன்னா இந்த வீடியோ கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். காலையில் தலையில் சீவிட்டு கீழே போய் உட்காந்து நல்லா சாப்பிட்டாச்சு. பூண்டு கஞ்சி சாதம் தான் அத்தை இன்றைக்கி செஞ்சுருந்தாங்க. பாய்.